அக்டோபர் 5ஆம் தேதி சனிக்கிழமை, இந்த வாரத்தின் கடைசி நாள், இந்த மாசத்தின் முதல் வாரத்தின் கடைசி நாள். மாபெரும் ஒரு மகான், ஜீவகாருண்யம் போதித்த மகான் ராமலிங்க அடிகள் சனிக்கிழமை சமரச நெறிகளை வகுத்தவரும் பசிப்பிணி போக்க பாடுபட்ட ஞானியுமான வள்ளலார் பிறந்த தினம் என்று அவரை வணங்குகிறேன். முதன் முதலாகவே சிதம்பரம் அடுத்த மருதூரில் 1823ஆம் ஆண்டு பிறக்கிறார். குழந்தை பருவத்திலேயே தந்தையை இழந்து விடுகிறார். இவரது குடும்பம் சென்னை அடுத்த பொன்னேரிக்கு இடம்பெறுகிறது. பின்னர் சென்னை ஏழுகிணறு பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். தமிழ் அறிஞரான அண்ணனிடமே கல்வி கற்க தொடங்கினார். பின்னர் தக்க ஆசிரியரிடம் பயின்று தமிழ் அறிவை வளர்த்து கொண்டார். ஆன்மீக சொற்பொழிவாளரான அண்ணனுக்கு ஒரு முறை உடல்நிலை சரியில்லை. முருகன் பாடல்களை பாடிவிட்டு வருமாறு அனுப்பி வைக்கப்பட்ட 9 வயது ராமலிங்கம் என்ற ராமலிங்க அடிகள் மடைதேர்ந்த வெள்ளமென சொற்பொழிவாட்டி வியப்பில் ஆழ்த்தினார் மக்களை. ஒரு முறை கோயிலில் இருந்து நள்ளிரவில் வீடு திரும்பியவர் அண்ணியை எழுப்ப மனமின்றி வீட்டு திண்ணையில் பசியோடு படுத்து விட்டார். அவருக்கு அம்பிகையே நேரில் வந்து அறுசுவை உணவு பரிமாறியதாக நம்பப்படுகிறது. It is miracle. சைவம், வேதாந்தம், சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள், தமிழ் இலக்கிய நூல்களை ஆராய்ந்தார். பசி, பட்டினி, பிணி, கல்வியின்மையால் மக்கள் துன்புறுவதைக் கண்டு துடித்தார். ஜீவகாருண்யமே மோட்சத்துக்கான திறவுகோல் என்று எடுத்து கூறினார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை 1865 உருவாக்கினார். சமரச வேதம் அப்படின்றத முதல்ல உருவாக்கியிருக்கிறார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று இதனை பின்பு மாற்றி விடுகிறார். மக்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய கொள்கைகளை வகுத்தார். கடவுள் ஒருவரே, உயிர்ப்பலி, புலால் உண்பது, ஜாதி, மதம், பொருளாதார வேறுபாடுகள் கூடாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவார். பிற உயிர்களை தன்னுயிர் போல கருத வேண்டும், பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பது உயர்வான புண்ணியம் என்று உபதேசித்தார். பெண் கல்வியை போற்றினார். விமன்ஸ் எஜுகேஷனை வள்ளலாரும் போற்றுறாரு, பாரதிதாசனும் போற்றுவார். யோக சாதன பயிற்சி பெண்களுக்கும் அவசியம் என்பதை கூறினார். யோகா பெண்களும் செய்யணும்னு சொல்லி சொல்றார். அனைவரும் தமிழ், ஆங்கிலம், வடமொழி கற்க வலியுறுத்தினார். மும்மொழியை இவரும் வலியுறுத்துறார். திருக்குறள் வகுப்புகள் நடத்துகிறார் இவர். சிறு வயதிலேயே சிறப்பான கவிதை புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார். முருகனை வாழ்த்தி தெய்வமணி மாலை என்ற பாமாலையை ஏற்றினார். இவர் பாடிய திருவருட்பா 6 திருமுறை பகுதிகளாக 399 பதிகங்கள், 299 தாளிசைகள் கலிங்கத்து பரணி, 5818 பாடல்களை கொண்டது.
399 பதியங்கள் வந்து இவர் திருவருட்பா 6 திருமுறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவரது உரைநடை நூல்கள். அது புரோஸ் அப்படின்ற ஒரு புஸ்தகம். தண்ணீரில் விளக்கை எரிய செய்தது உட்பட பல அற்புதங்களை மிராக்கல்ஸ் நிகழ்த்தியதாக இவர் கூறப்படுகிறது. இவருக்கும் புனிதர் பட்டம் கொடுக்கலாம். 1596 வரிகள் கொண்ட அருட்பெருஞ்சோதி அகவலை ஒரே இரவில் பாடி முடித்தார். சஞ்சீவி மூலிகைகள் குறித்த பல குறிப்புகளை எழுதியிருக்கிறார். வடலூரைச் சேர்ந்த விவசாயிகள் 80 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்க அங்கு 1865 சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை அமைக்கிறார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அதை அமைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சமரச வேத சன்மார்க்க சங்கம்ன்றதை எப்படி பேர் மாத்துறாரு? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு மாத்துறாரு. பின்பு அதே சேர்ந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை அப்படின்றது 1865 அமைக்கிறார். அங்கு ஏழைகளின் பசியாற்றினார். அதனால் வள்ளலார் என போற்றப்பட்டார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணமிக்கவர். அருட்சோதி அருள் பெருஞ்சோதி மற்றும் தனிப்பெரும் கருணை என்று இறைவனை ஜோதி வடிவில் கண்ட ராமலிங்க சுவாமிகள் 51 வயசு 1874 இறை ஜோதியில் ஐக்கியமானார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒளி ஆளுமை, லைட் பர்சனாலிட்டி. நீங்கள் லைட்டு அப்படின்னா ஒளியியலுக்கு பெறக்கூடாது. ஒளி வேறு, ஒளியியல் வேறு. நன்றி, வணக்கம்.